கடவுள் மேல நீங்க வச்சிருக்கிற பக்தி எப்படிப்பட்டதா இருக்கணும் தெரியுமா? நீங்க ஒரு மனிதரை சந்திக்கிறப்பவோ இல்ல யாராவது ஒரு மனிதர் கூட சண்டை போடுறப்பவோ அவருடைய திறமைய மட்டும்தான் பார்க்கணுமே தவிர அவருடைய தோற்றத்தை பார்த்து அவர் இப்படிப்பட்டவர் தான் இழிவா நினைக்கிறதோ அலட்சியம் செய்யறதோ கூடாது. அப்படி செஞ்சா அந்த பாவத்துக்கு என்ன தண்டனை கிடைக்கும் தெரியுமா? இதையெல்லாம் தெரிஞ்சுக்க வாங்க கதைக்குள்ள போகலாம். உங்க கூட பேசிட்டு இருக்கிறது மகாலட்சுமி. நீங்க பாத்துட்டு இருக்க சேனல் பேரு 0 Dreamz. pandavas வனவாசம் வந்து இன்றோட 13 மாதங்கள் முடிஞ்சிருச்சு. இந்த 13 மாதங்களையே 13 வருடங்களா நினைச்சுக்கலாம். நாளைக்கு அஸ்தினாபுரத்து மேல எல்லாரும் சேர்ந்து போர் தொடுக்கலாம், கௌரவர்களை அழிச்சு ராஜ்யத்தை கைப்பற்றலாம் வாங்கன்னு ரொம்ப ஆவேசமா சொல்லிட்டு இருந்தாரு பீமன். பீமா, நாம எல்லாரும் பகடையாடுறதுக்கு முன்னாடி என்ன சத்தியம் செஞ்சோன்னு உனக்கு ஞாபகம் இருக்கா? ஒருவேளை இந்த பகடையாட்டத்துல தோற்று போயிட்டா 12 வருட வனவாசம் ஒரு வருட அஞ்ஞான வாசமும் போவோம்னு ஒத்துக்கிட்டு தான் விளையாடவே ஆரம்பிச்சோம். கொடுத்த வாக்க மீற முடியாது, இன்னும் 12 வருடங்களுக்கு இங்கதான் இருக்கணும்னு பீமனை நிந்திச்சாரு யுதிஷ்டிரன். இப்படி எல்லாரும் பேசிட்டு இருந்த சமயத்துல சத்தியவதியோட மகனான வியாசர் அங்க வந்தாரு. நாளைக்கு உங்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையில போர் வந்தா அவங்களை எல்லாம் ஜெயிக்க நிறைய ஆயுதங்கள் வேணுமே, என்ன செய்ய போறீங்கன்னு கேட்டாரு. அந்த கேள்விக்கான பதில் யார்கிட்டயுமே இல்ல. அதனால எல்லாரும் அமைதியா இருந்தாங்க. அப்ப வியாசர் சொன்னாரு, சக்தி வாய்ந்த தெய்வீக ஆயுதங்கள் எல்லாமே இந்திரன் கிட்ட இருக்குது. அதையெல்லாம் கைப்பற்ற அர்ஜுனன் ஒருத்தனாலதான் முடியும். அர்ஜுனா, இப்பயே இங்கிருந்து கிளம்பிப்போ, இந்திரலோகத்துக்கு போய் இந்திரனை சந்திச்சு ஆயுதங்களை பெற்று வெற்றியோட திரும்பி வான்னு அனுப்பி வச்சாரு. காமியகவனத்திலிருந்து கிளம்பிய அர்ஜுனன் ஒரே நாள்லயே இமயமலையை அடைஞ்சிட்டாரு. இரவு பகல்னு பார்க்காம தொடர்ந்து நடந்து அதற்கு அடுத்ததா கந்தமாதன மலையையும் அடைஞ்சாரு. இந்த கந்தமாதன மலை உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? முந்தைய காணொளியில தாமரை மலர்களை தேடி போன பீமனுக்கு இதே கந்தமாதன மலையில தான் அனுமனுடைய தரிசனம் கிடைச்சது. நீங்க இன்னும் அந்த கதையை பார்க்கலன்னா அந்த கதையோட லிங்க் கமெண்ட் பாக்ஸ்ல பின் பண்ணியிருக்கேன், மறக்காம போய் பாருங்க. சரி, இப்ப வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். அந்த கந்தமாதன மலையையும் தாண்டி தொடர்ந்து நடந்த அர்ஜுனன் இந்திரகீலம்ங்கிற ஒரு மலையை அடைஞ்சாரு. அப்படி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு நில் அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. திரும்பி பார்த்த அர்ஜுனனுக்கு காட்சி தந்தாரு இந்திரதேவன். அர்ஜுனா, இங்க எதுக்கும் வந்திருக்க, உனக்கு என்ன வேணும்னு கேட்டாரு.
எங்களுடைய எதிரிகளை கொல்ல தெய்வீக ஆயுதங்கள் வேணும்னு அர்ஜுனன் கேட்டாரு. அப்ப இந்திரதேவன் சொன்னாரு, தெய்வீக ஆயுதங்கள் எல்லாமே சிவனுடைய அனுமதி இல்லாம கொடுக்க முடியாது. அதனால சிவபெருமான நோக்கி முதல்ல தவம் செய், அவருடைய தரிசனம் கிடைச்ச பிறகு நான் எல்லா ஆயுதங்களையும் உனக்கு தரேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து மறைஞ்சு போயிட்டாரு. அந்த இடத்திலேயே அமர்ந்து சிவபெருமான நோக்கி கடுமையா தவம் செய்ய ஆரம்பிச்சாரு அர்ஜுனன். ஒருவேளை இவனுடைய தவம் வெற்றி அடைஞ்சு தெய்வீக ஆயுதங்களை எல்லாம் கைப்பற்றி போர்ல ஜெயிச்சுட்டா என்ன செய்யறதுன்னு பயந்து போனா துரியோதனன். முகாசுரன்னு ஒரு அசுரனை அந்த இடத்துக்கு அனுப்பி வச்சான். அந்த முகாசுரன் தன்னுடைய உருவத்தை ஒரு காட்டு பன்றியா மாத்திக்கிட்டு அர்ஜுனனை தாக்க ஆயத்தமானா. தன்னை நோக்கி தவம் செய்யற அர்ஜுனனை இந்த ஆபத்திலிருந்து எப்படியாவது காப்பாத்தணும்னு முடிவு செஞ்சாரு சிவபெருமான். அதனால தன்னுடைய உருவத்தை ஒரு வேடனை போல மாத்திக்கிட்டு அந்த இடத்துக்கு வந்தாரு. அந்த காட்டு பன்றியை நோக்கி அம்பு எய்தினாரு. அவர் அம்பு எய்தின அதே சமயத்துல தன்னை தாக்க வந்த காட்டு பன்றியை நோக்கி அர்ஜுனனும் அம்பு எய்தினாரு. அந்த இரண்டு அம்புகளும் ஒரே சமயத்துல காட்டுப்பன்றியோட வயிற்று துளைக்குது. அந்த பன்றி என்னவோ இறந்து போயிடுச்சுதான். ஆனா அதை கொன்றது யாருங்கிற வாக்குவாதம் அர்ஜுனனுக்கும் சிவபெருமானுக்கும் இடையில ஆரம்பிச்சுது. என்னுடைய அம்புதான் முதல்ல பட்டுச்சுன்னு சிவன் சொல்ல, இல்ல இல்ல என்னுடைய அம்பாலதான் அந்த பன்றி இறந்து போச்சுன்னு அர்ஜுனன் சொல்ல, இந்த வாக்குவாதம் இப்படியே தொடர்ந்து சண்டையா மாறிடுச்சு. வில் வித்தையில என்ன மிஞ்சி உலகத்துல ஆளே இல்ல, எதிர நிக்கிறதும் சாதாரண வேடம்தான், என்னுடைய அம்புகளுக்கு அவனால ஒரு நிமிடம் கூட ஈடு கொடுக்க முடியாதுன்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு அந்த வேடனை நோக்கி சரம் மாறிய அம்புகளை எய்தினாரு அர்ஜுனன். ஆனா அப்போ நடந்ததே வேற. அர்ஜுனன் எய்த எல்லா அம்புகளையும் தன்னுடைய மார்புல வாங்கிக்கிட்டு அசராம நின்னாரு சிவபெருமான். எதிர நிக்கிறது சிவன்னு அர்ஜுனனுக்கு தெரியாதே, அதனால தொடர்ந்து அம்புகளை எய்துகிட்டே இருந்தாரு. ஒரு கட்டத்துக்கு மேல அர்ஜுனன் கிட்ட இருந்த எல்லா அம்புகளும் தீர்ந்து போயிடுச்சு. அந்த சமயத்துல சிவன் அர்ஜுனனை ஓங்கி ஒரே ஒரு அடிதான் அடிச்சாரு. அர்ஜுனன் அப்படியே மயங்கி கீழே விழுந்துட்டான். மயக்கம் தெளிஞ்சு மறுபடியும் எந்திரிச்சு அங்கிருந்த களிமண்ணால சிவலிங்கத்தை வடிச்சு ஒரு மலர் மாலையையும் சூட்டி கண்களை மூடி வேண்ட ஆரம்பிச்சான். கண்களை திறந்து பார்த்த அர்ஜுனனுக்கு ஒரே ஆச்சரியம். சிவலிங்கத்துக்கு சூடிய மாலையோ அந்த வேடன் கழுத்துல இருந்துச்சு. ஒரு வேடன் உருவத்துல தன் முன்னாடி நிக்கிறது சிவபெருமான்னு அப்போதான் அர்ஜுனனுக்கே தெரிஞ்சது. இப்ப நடந்தது எல்லாமே அவருடைய திருவிளையாடல் தான் புரிஞ்சுக்கிட்டு அவர் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டாரு. முதல்ல அவனுடைய பக்திக்கு பரிசா சக்தி வாய்ந்த pashupatastra த்தை அவனுக்கு தந்தாரு. இரண்டாவதா அவன் செய்த குற்றத்துக்கு தண்டனையா நீ அடுத்த பிறவியில ஒரு வேடுவர் குலத்துல அரசனா பிறந்து விலங்குகளை கொன்று தின்று வாழ்க்கை நடத்துவ. கடைசியா தென் கைலாயத்தை அடைஞ்சு என்னுடைய சிந்தனையிலேயே மூழ்கி சதா சர்வமும் என்னையே தியானிப்ப. அந்த சமயத்துல நான் மறுபடியும் உனக்கு காட்சி தந்து முக்தி கொடுப்பேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து மறைஞ்சு போயிட்டாரு. இப்படி சிவனால சாபம் பெற்ற அர்ஜுனன் அடுத்த பிறவியில எங்க யாருக்கு மகனா பிறந்தாரு, அவருடைய வாழ்க்கையில என்னெல்லாம் நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்க தொடர்ந்து இந்த கதையை கேட்கலாம், பார்க்கலாம் வாங்க.
பெத்தப்பி நாட்டுல உடுப்பூருங்கிற ஒரு நகரத்துல சில வேடுவர்கள் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அந்த காட்டுல வாழ்ந்த மான், யானை, பன்றி போன்ற விலங்குகளை எல்லாம் கொன்று அந்த மாமிசத்தை தேனோட சேர்த்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. யானை கன்றுகளோட தான் அவங்க மகன்களை விளையாடவே வைப்பாங்க. அந்த வேடுவர்கள் கூட்டத்துக்கு ஒரு தலைவன் இருந்தாரு. அவருடைய பெயர் நாகன். அவருடைய மனைவி பெயர் தத்தை. இவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப நாட்களா குழந்தையே பிறக்கல. அதனால குறிஞ்சி நில கடவுளான முருகப்பெருமானுக்கு கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செஞ்சு தாங்கள் வளர்த்த மயில்களையும் சேவல்களையும் காணிக்கையா தந்தாங்க. இதனால ரொம்பவே சந்தோஷப்பட்ட முருகப்பெருமான் அந்த கோயில் அர்ச்சகருடைய உடல்ல புகுந்து, இந்த உலகமே போற்றக்கூடிய மாவீரன் அர்ஜுனனே உங்களுக்கு மகனா பிறப்பார்னு வரம் தந்தாரு. அவர் வரம் தந்த மாதிரியே அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்துச்சு. அந்த குழந்தைக்கு திண்ணன்னு பெயரும் சூட்டுனாங்க. அவனுக்கு தக்க வயது வந்ததுமே நாகன் வில்வித்தைய கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சாரு. நாட்கள் ரொம்ப வேகமா உருண்டோட திண்ணனும் வளர்ந்து பெரியவனாயிட்டாரு. அதனால அவனையே வேடர்களுக்கு தலைவனா நியமிக்கலான்னு நாகன் முடிவு செஞ்சாரு. முடிவு செஞ்ச மாதிரியே திண்ணனார உரிய சடங்குகளோட வேடர்கள் குல தலைவனாவும் நியமிச்சாரு. திண்ணனார் தினமும் காட்டுக்குள்ள போய் வேட்டையாடி மாமிச துண்டுகளோட வீட்டிற்கு திரும்பி வர்றதையே வழக்கமா வச்சிருந்தாரு. கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு நாள் திண்ணனார் எப்பவும் போல சில வேடுவர்களை கூட்டிக்கிட்டு காட்டுக்குள்ள வேட்டையாடுறதுக்காக போனாரு. அன்னைக்குன்னு பார்த்து சரியான வேட்டை. நிறைய விலங்குகள்ல தன்னுடைய அம்பால சாச்சாரு. தொடர்ந்து முன்னேறிக்கிட்டே போக ஒரு கட்டத்துல உடன் பிறந்தவர்களையும் உடன் வந்தவர்களையும் பிரிஞ்சு வழி தவறி போயிட்டாரு. ரொம்ப தூரம் நடந்து வந்த களைப்பு தீர ஒரு மரத்தடியை படுத்து ஓய்வெடுக்க ஆரம்பிச்சாரு. அப்படியே உறங்கியும் போயிட்டாரு. அந்த சமயத்துல அவருடைய கனவுல சிவபெருமான் காட்சி தந்து, தின்னா, இந்த மலைக்கு கீழே பொன்முகரியாறுன்னு ஒரு ஆறு ஓடுது. அந்த ஆற்றங்கரையில கல்லால ஆன ஒரு விருட்சம் இருக்குது. அதற்கும் அடியில ஒரு சிவலிங்கம் இருக்குது. நீ தாமதிக்காம உடனே அங்க கிளம்பிப்போ. அந்த இடத்தை சுத்தம் செஞ்சு சிவலிங்கத்துக்கு பூஜை செஞ்சு வழிபட்டா நீ இதுவரைக்கும் செஞ்ச பாவங்கள் எல்லாமே உன்னை விட்டு விலகிடும், புண்ணியங்களும் வந்து சேரும்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிட்டாரு. கண் விழிச்சு எந்திரிச்ச திண்ணனாருக்கு ஒரே ஆச்சரியம். வேகமா எந்திரிச்சு அங்கேயும் இங்கேயும் 8 திசைகள்லயும் பாக்குறாரு. ஆனா யாருமே தென்படல. அப்ப திடீர்னு புதருக்குள்ள இருந்து ஒரு சத்தம் கேட்டுச்சு. எட்டி பார்த்தா அது காட்டு பன்றி. இந்த நிகழ்வெல்லாம் நடக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் திண்ணனாரும் வேடுவர்களும் சேர்ந்து ஒரு காட்டு பன்றியை உயிரோட பிடிச்சு வலையில அடைச்சு வச்சிருந்தாங்க. அவங்க போட்ட சத்தத்தால பயந்து மிரண்டு போய் அந்த பன்றி வலைய பிச்சுக்கிட்டு ஓடி மறைஞ்சிடுச்சு. இப்போ அதே பன்றி தான் திண்ணனாருடைய கண்களுக்கு முன்னாடி நின்னுட்டு இருக்குது. பன்றி ஓட அதை துரத்திக்கிட்டே திண்ணனாரு பின்னாடியே ஓடுனாரு.
அந்த பன்றி வேகமா ஓடி ஓடி ஒரு கட்டத்துல ஒரு இடத்தை அடைஞ்சதுமே மாயமா மறைஞ்சு போயிடுச்சு. கனவுல வந்த சிவபெருமான் அவரை எந்த இடத்துக்கு போக சொன்னாரோ அதே இடத்துலதான் இப்ப திண்ணனார் நின்னுட்டு இருக்காரு. நொடிக்கு நொடி அதிர்ச்சியும் ஆச்சரியங்களும் ஏற்பட்டுச்சு. அந்த இடத்துல நின்னுட்டு இருந்த ஒவ்வொரு நொடியும் அவருடைய மனசுக்குள்ள ஏதோ பண்ணுச்சு. இனம் புரியாத சந்தோஷமும் நிம்மதியும் ஏற்பட்டுச்சு. ரொம்ப நாள் பிரிந்திருந்த ஒரு தாய் திடீர்னு தன்னுடைய குழந்தைய பார்த்தா எவ்வளவு சந்தோஷப்படுவாங்களோ அவ்வளவு சந்தோஷத்தை உணர்ந்தாரு திண்ணனார். வேகமா ஓடி போய் அந்த சிவலிங்கத்தை கட்டி தழுவிக்கிட்டாரு, முத்தம் கொடுத்தாரு. அது ஒரு கல் சிலைன்னு அவரால் ஏத்துக்கவே முடியல. உண்மையான சிவபெருமானே நேர்ல நிக்கிறது போல உணர்ந்தாரு. அவரோட பேசிக்கிட்டே இருந்தாரு. ஐயனே, இந்த அடர்த்தியான காட்டுல நீங்க இவ்வளவு நாளா தனியாவா இருக்கீங்க? உங்களை பாத்துக்க இங்க யாருமே இல்லையேன்னு கதறி கதறி அழுதாரு. என் கூட வாங்க, என்னுடைய ஊருக்கு கூட்டிட்டு போறேன்னு அழைச்சாரு. ஆனா சிவபெருமான் எதுவுமே பேசல. அதனால அவருக்கு விருப்பம் இல்ல போலன்னு திண்ணனாரே முடிவு செஞ்சுக்கிட்டு அவருடைய காலடியிலேயே கிடந்தாரு. அங்க இருந்த ஒவ்வொரு நொடியும் அவர் தன்னுடைய பசி தாகத்தை எல்லாம் மறந்தே போயிட்டாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு, ஐயோ ரொம்ப நேரம் ஆயிடுச்சே, உங்களுக்கு பசிக்குமே, நான் போய் சீக்கிரமா இறைச்சிய சேகரிச்சுட்டு வரேன். நான் வர்றதுக்குள்ள ஏதாச்சும் காட்டு விலங்குகள் வந்து உங்களை பயமுறுத்துனா உடனே என்ன கூப்பிடுங்க, தூரமா எல்லாம் போக மாட்டேன்னு சொல்லிட்டு திரும்பி திரும்பி பாத்துக்கிட்டே இறைச்சியை தேட போனாரு. கொஞ்ச தூரம் போனதுமே ஒருவேளை காட்டு விலங்குகள் வந்திருக்குமோன்னு திரும்பி ஓடி வந்தாரு. திரும்பியும் போனாரு, திரும்பி ஓடி வந்தாரு. கடைசியா ஒரு வழிய மனசை தேத்திக்கிட்டு அங்கிருந்து போனாரு. ஒரு காட்டு பன்றிய வேட்டையாடி அதை சுத்தம் செஞ்சு நல்ல நல்ல துண்டுகளா பார்த்து பார்த்து வெட்டி தீயில பக்குவமா சுட்டு இலையில வச்சு எடுத்துக்கிட்டு மலை மேல ஏற ஆரம்பிச்சாரு. சிவபெருமானுடைய இடத்தை சுத்தம் செய்ய நீர் வேணுமே, அதனால பொன்முகரி ஆற்றிலிருந்து தேவையான அளவு தண்ணீரை தன்னுடைய வாயில சேகரிச்சு எடுத்துக்கிட்டாரு. அவரை அலங்கரிக்க தேவையான வில்வ இலைகளையும் பூக்களையும் எடுத்து தன்னுடைய தலையிலேயே சொருகிக்கிட்டாரு. தலையில பூக்கள், வாயில தண்ணீர், ஒரு கையில மாமிச துண்டுகள், மறு கையில அம்பு. ஐயனுக்கு பசிக்குமே, ரொம்ப நேரம் ஆயிடுச்சேன்னு ஓடோடி வந்தாரு. காய்ந்து போன பழைய பூக்களை எல்லாம் தன்னுடைய செருப்பு காலால தள்ளி விட்டாரு. தன்னுடைய வாயில சேகரிச்சுட்டு வந்த நீரால சிவனுக்கு அபிஷேகம் செஞ்சாரு. தன் தலையில இருந்த பூக்களையும் வில்வ இலைகளையும் சிவனுக்கு சூடிட்டு தான் கொண்டு வந்த இறைச்சியை அவருக்கு படைச்சிட்டு, ஐயனே சாப்பிடுங்கன்னு சொன்னாரு. அந்த சமயம் வேடர்கள் அவரை தேடிக்கிட்டு அந்த இடத்துக்கே வந்துட்டாங்க. ஊருக்கு போகலாம்னு அவரை அழைச்சாங்க. ஆனா திண்ணனார் எந்த ஒரு பதிலும் சொல்லாம அமைதியா அப்படியே அந்த இடத்துலயே சிவனை கட்டி தழுவிக்கிட்டு அமர்ந்திருந்தாரு. இவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே, ஒருவேளை அந்த சிவனே இவருடைய உடம்புக்குள்ள புகுந்துட்டாரோ என்னமோ. இந்த விஷயத்த ஓடி போய் அவருடைய தந்தை கிட்ட சொல்லணும்னு எல்லாரும் வேகமா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க.
இப்ப சூரியன் அஸ்தமனம் ஆயிடுச்சு, இருட்டவும் ஆரம்பிச்சிடுச்சு. ஒருவேளை காட்டு விலங்குகள் எல்லாம் வந்து சிவனை தாக்கிட்டா என்ன செய்யறதுன்னு பயந்து போய் அவருக்கு காவலா அந்த இடத்திலேயே தூங்காம ஒரு கையில வில்லோட சிவனையே சுற்றி சுற்றி வந்தாரு திண்ணனார். இரவு நீண்டு பொழுது விடிஞ்சிடுச்சு. ஐயனுக்கு பசிக்குமேன்னு மறுபடியும் இறைச்சியை தேட மலையிலிருந்து கீழே போனாரு. அவர் அங்கிருந்து கிளம்பி போன கொஞ்ச நேரத்திலேயே எப்பவும் போல சிவனுக்கு பூஜை செய்யறதுக்காக சிவகோச்சாரியார் அங்க வந்தாரு. சிவனுக்கு சூடப்பட்டிருந்த மாலைகளையும் சிதறி கிடந்த இறைச்சி துண்டுகளையும் பார்த்து அதிர்ச்சி ஆயிட்டாரு. இதெல்லாம் அந்த வேடுவர்களுடைய வேலையாத்தான் இருக்கும்னு மனசுக்குள்ள திட்டிக்கிட்டே அந்த இறைச்சி துண்டுகளை எல்லாம் தள்ளி விட்டாரு. கோமியம் தெளிச்சு சுத்தப்படுத்தினாரு. பொன்முகரி ஆற்றிலிருந்து நீர் எடுத்துட்டு வந்து அபிஷேகம் செஞ்சாரு. அவருக்கு மலர்களை சூடி அர்ச்சனை செஞ்சுட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. சிவகோச்சாரியார் அங்கிருந்து கிளம்பி போன கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா திண்ணனார் முந்தைய நாளை போலவே ஒரு மான வேட்டையாடி சமைச்சு எடுத்துக்கிட்டு வந்தாரு. ஐயனே, இது பழைய இறைச்சி இல்ல, இப்ப வேட்டையாடுன மானுடைய இறைச்சி. உங்களுக்காக பார்த்து பார்த்து சமைச்சு தேன் கலந்து எடுத்துட்டு வந்திருக்கேன். நான் கூட சாப்பிட்டு ருசி பார்த்தேன், நல்லா இருக்குது, நீங்களும் சாப்பிடுங்கன்னு சொல்லி சிவபெருமானுக்கு படைச்சாரு. அந்த சமயத்துல தன்னுடைய மகனை தேடிக்கிட்டு நாகனும் தத்தையும் அங்க வந்தாங்க. தன்னுடைய மகன் இருந்த கோலத்தை பார்த்து பதறி போயிட்டாங்க. வீட்டுக்கு போகலாமான்னு கூப்பிட்டாங்க. ஆனா திண்ணனார் வர மறுத்து சிவனையே கட்டி தழுவிக்கிட்டு அவர் கூடயே பேசிக்கிட்டு மெய் மறந்து நின்னுட்டு இருந்தாரு. இனி அந்த சிவன் விட்ட வழிதான்னு அழுது புலம்பிக்கிட்டே நாகனும் தத்தையும் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. தினம் தினம் பகல் பொழுதுல காட்டுக்குள்ள போய் விலங்குகளை வேட்டையாடி இறைச்சியை சுட்டு சிவனுக்கு எடுத்துட்டு வந்து படைக்கிறதும், இரவு நேரத்துல அவருக்கு காவல் காக்குறதுன்னு தூங்காம பசி தூக்கம் எல்லாத்தையும் மறந்து சிவனையே நினைச்சு நினைச்சு உருகிட்டு இருந்தாரு திண்ணனார். இந்த பக்கம் இவர் இப்படி செய்ய, அந்த பக்கத்துல சிவகோச்சாரியா தினம் தினம் காலை நேரத்துல வந்து இறைச்சி துண்டுகளை எல்லாம் அப்புறப்படுத்தி சுத்தம் செஞ்சு அர்ச்சனை செஞ்சு மலர்களை சூடிட்டு போவாரு. இப்படியே 5 நாட்களும் கடந்து போகுது. அன்றைக்கு இரவு சிவகோச்சாரியருக்கு தூக்கமே வரல. இந்த விஷயத்த நினைச்சு ரொம்பவே வருத்தப்பட்டாரு. காலையில பொழுது விடிஞ்சதும் இந்த பிரச்சனைக்கு ஏதாச்சும் வழி செஞ்சே ஆகணும்னு தன்னுடைய மனசுக்குள்ள முடிவு செஞ்சுக்கிட்டு உறங்க போனாரு. அப்போ திடீர்னு அவருடைய கனவுல சிவபெருமான் காட்சி தந்து, திண்ணனார ஒரு குற்றவாளிய போல நீ பார்க்க வேண்டிய அவசியம் இல்ல. அவ சதா சர்வமும் என்னையே நினைச்சு என்னை மட்டுமே நினைச்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறான். அவனுடைய மனசு முழுக்க என்னுடைய நினைவுகள் மட்டும்தான் இருக்குது. உன்னை பொறுத்த வரைக்கும் அவன் எனக்கு படைச்சது ஒரு இறைச்சி. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் அது அமிர்தத்தை விட சிறப்பான ஒன்று. அவன் என் மேல வச்சிருக்கிற அன்பு எப்படிப்பட்டது தெரியுமா? கோடிக்கணக்கான தடவை விரதங்கள் இருந்து பல லட்சக்கணக்கான தான தர்மங்கள் செஞ்சு அதன் மூலமா ஒரு தாய்க்கு ஒரு மகன் பிறந்தா அந்த மகன் மேல அந்த தாய்க்கு எவ்வளவு அன்பு இருக்குமோ அந்த அன்பை விட சிறப்பான ஒன்று.
திண்ணனார் தன்னுடைய வாயிலிருந்து என் மேல உமிழ்கின்ற நீர் அந்த கங்கையை விட புனிதமானது. அவன் தன்னுடைய தலையில சூடிய பிறகு எனக்கு சூடுகின்ற அந்த மலர்கள் அந்த தேவலோகத்துல இருக்கிற மலர்களை விட சிறப்பானது. அவனுடைய செருப்பு கால்களால பூக்களை அகற்றும் போது ஒரு குழந்தை தன்னுடைய தாயை வருடுகின்ற உணர்வு எனக்கு ஏற்படுது. அவன் ருசி பார்த்த பிறகு எனக்கு படைக்கக்கூடிய இளஞ்சூட்டு இறைச்சியை சாப்பிட்டதுக்கு அப்புறமா அந்த அமிர்தம் கூட எனக்கு விஷமா தெரியுது. அவனுடைய நாவிலிருந்து உச்சரிக்கிற ஒவ்வொரு சொல்லுக்கும் வயது முதிர்ந்த முனிவர்கள் பாடும் வேதங்கள் கூட தோற்று போயிடும். அவனுடைய மனசுதான் என்னுடைய கோவில், அவனுடைய சொற்கள் எல்லாம் வேதங்கள், அவனுடைய செயல்கள் தான் சிறந்த அறம். அதனால உன்னுடைய மனசுக்குள்ள இருக்கிற கவலைய மறந்துட்டு நாளைக்கு ஒளிஞ்சிருந்து அவன் என்ன செய்யறான்னு பாருன்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிட்டாரு. கனவு களைஞ்சு எந்திரிச்ச சிவகோச்சாரியாரோ எப்படா பொழுது விடியும்னு தூங்காம காத்திருந்தாரு. இது 6வது நாள். காலையில சூரியன் உதயமானதுமே எப்பவும் போல பூஜைகளை முடிச்சுக்கிட்டு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிருந்தாரு. இதெல்லாம் திண்ணனாருக்கு தெரியாது. எப்பவும் போலவே இறைச்சியை சுட்டு தன்னுடைய கையில எடுத்துக்கிட்டு இன்னொரு கையில வில்ல ஏந்திக்கிட்டு தலையில சிவலிங்கத்துக்கு சூட மலர்களை சேகரிச்சுக்கிட்டு வாயில அபிஷேகம் செய்ய நீரும் சேகரிச்சுக்கிட்டு மலை மேல ஏற ஆரம்பிச்சாரு. அப்ப திடீர்னு பல கெட்ட சகுனங்களை எல்லாம் பார்த்தாரு. அந்த சகுனங்களை எல்லாம் பார்த்து என்னுடைய சிவனுக்கு ஏதோ நடந்துருச்சு போலயேன்னு நினைச்சாரு. ஐயோ, நான் இப்ப என்ன செய்வேன்னு புலம்பிக்கிட்டே வேக வேகமா அந்த இடத்துக்கு ஓடி வந்தாரு. திண்ணனாரோட பக்திய சிவகோச்சாரியாருக்கு காட்ட நினைச்ச சிவன் ஒரு திருவிளையாடலை நடத்தினாரு. அதன்படி தன்னுடைய வலது கண்ணிலிருந்து ரத்தத்தை வழிய வச்சாரு. அத பார்த்த திண்ணனார் அதிர்ச்சியாகி தான் கொண்டு வந்த எல்லா பொருட்களையும் அப்படியே கீழே போட்டுட்டு மயங்கி விழுந்துட்டாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் கண் முழிச்சு எந்திரிச்சு சிவனுடைய கண்களிலிருந்து வழிந்த ரத்தத்தை தன்னுடைய கைகளால துடைச்சு விட்டாரு. ஆனா அப்பயும் ரத்தம் நிக்கல. பல தடவை சுத்தம் செஞ்சும் கூட வழிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. திண்ணனாருக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. அந்த வேடுவர்கள் தான் இப்படி செஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு முடிவு செஞ்சுக்கிட்டு அவர்களை கொல்ல தன்னுடைய வில் அம்புகளை எல்லாம் எடுத்துக்கிட்டு எல்லா இடங்கள்லயும் தேடினாரு. ஆனா எங்கேயும் யாருமே அகப்படல. என்ன செய்யறதுன்னே புரியல. புலம்பிக்கிட்டே மறுபடியும் ஓடி போய் சிவலிங்கத்தை கட்டி தழுவிக்கிட்டு கண்ணீர் விட்டாரு. பச்சிலைகளை அரைச்சிட்டு வந்து பற்று போட்டா சரியாயிடும், இருங்க இருங்க வரேன்னு ஓடி போய் தன் கைக்காகப்பட்ட எல்லா பச்சிலைகளையும் பறிச்சுட்டு வந்து கசக்கி சாறு எடுத்து சிவனுடைய கண்கள்ல தடவுனாரு. ஆனா அப்பவும் ரத்தம் நிக்கல. என்ன செய்யறதுன்னு புரியல, தெரியல, விளங்கல. கொஞ்ச நேரம் அப்படியே பித்து பிடிச்சவனை போல அங்கேயே உட்கார்ந்திருந்தாரு. அப்ப திடீர்னு அவருக்கு ஒரு பழமொழி ஞாபகம் வந்துச்சு. ஊனுக்கு ஊனிட வேண்டும், அதாவது கண்ணுக்கு கண்ணையே தானமா தரணும். என்னுடைய கண்ணையே உங்களுக்கு தர்றேன், வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு தன்னுடைய அம்பால வலது கண்ணை தோண்டி எடுத்து சிவனுடைய கண் மேல அப்புனாரு.
என்ன ஆச்சரியம், ரத்தம் வழியறது நின்னு போயிடுச்சு. அதை பார்த்த திண்ணனாருக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த சந்தோஷத்துல தன்னுடைய கண்ணிலிருந்து வந்த ரத்தத்தையும் தனக்கு ஏற்பட்ட வலியையும் அவர் மறந்துட்டாரு. தன்னைத்தானே சிறப்பா செஞ்சுட்டேன்னு பாராட்டிக்கவும் செஞ்சுட்டாரு. கொஞ்ச நேரத்திலேயே சிவனுடைய இடது கண்ணிலிருந்து மறுபடியும் ரத்தம் வழிய ஆரம்பிச்சுது. அதை பார்த்து திண்ணனார் பயப்படல, அழுது புலம்பல, ரொம்ப தெளிவா இருந்தாரு. ஏன்னா அந்த ரத்தத்தை எப்படி நிறுத்துறதுன்னு அவருக்கு நல்லா தெரியுமே. இப்போ திண்ணனாருடைய மனசுல ஒரே ஒரு சந்தேகம்தான், இன்னொரு கண்ணையும் தோண்டி எடுத்துட்டா சிவனுடைய கண் எங்க இருக்குதுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? கண்டுபிடிச்சாதானே அந்த கண்ணை பொருத்த முடியும். அதனால திண்ணனார் என்ன செஞ்சாருன்னா, செருப்பணிந்த தன்னுடைய ஒரு காலை தூக்கி சிவபெருமானுடைய இடது கண் கிட்ட முதல்ல வச்சுக்கிட்டாரு. அதற்கப்புறமா அம்பை எடுத்து தன்னுடைய இரண்டாவது கண்ணையும் தோண்டி எடுக்க முயற்சி செஞ்சாரு. இதுக்கு மேலேயும் சிவனால பொறுக்கவே முடியல. கண்ணப்பா நில் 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 அப்படின்னு 3 முறை சொல்லிக்கிட்டே அவருடைய கையை பிடிச்சுக்கிட்டாரு. இந்த நிகழ்ச்சியை மேலுலகத்திலிருந்து பார்த்து ரசிச்ச தேவர்கள் எல்லாரும் பூக்களை தூவி வாழ்த்துனாங்க. திண்ணனார் தன்னுடைய கையில இருந்த அம்பை வீசி எறிஞ்சிட்டு சிவனுடைய திருவடிகள்ல கிடந்த தாமரை மலர்களை எடுத்து தன்னுடைய தலையில சூடிக்கிட்டாரு. இவ்வளவு நேரமா நடந்த மொத்த நிகழ்ச்சியும் ஒளிஞ்சிருந்து பார்த்துட்டு இருந்த சிவகோச்சாரியாரோ வெட்கி தலை குனிஞ்சாரு. திண்ணனார தப்பா நினைச்சிட்டோமேன்னு மன்னிப்பும் கேட்டாரு. அப்ப திடீர்னு சிவபெருமான் திண்ணனாருக்கு காட்சி தந்து, எனக்கு உன்னுடைய கண்ணை கொடுத்ததால இனி நீ கண்ணப்பனார்னு எல்லாராலையும் அழைக்கப்படுவாய் அப்படின்னு வாழ்த்திட்டு அந்த 6வது நாளே அவருக்கு முக்தியும் கொடுத்தாரு. என் அப்பனேன்னு நம்ம எல்லாரும் சிவனை கூப்பிடுவோம். ஆனா சிவனே ஒருத்தர் அப்பான்னு அழைச்சாருன்னா அது இந்த கண்ணப்பனார் ஒருத்தர் தான். பொதுவா மனிதர்கள் எல்லாரும் சிவனை நோக்கி பயங்கரமா தவம் செய்வாங்க, பூஜை செய்வாங்க, விரதம் எல்லாம் இருப்பாங்க. அதன் மூலமா நான் சிவன் மேல இவ்ளோ அன்பு வச்சிருக்கேன்னு எல்லாருக்கும் காட்டுவாங்க. அந்த அன்பு கூட ஒரு சில நேரத்துல எதையாவது எதிர்பார்த்து இருக்கும். ஆனா கண்ணப்பனார் ஒருத்தர் மட்டும்தான் சிவனுக்கு தன்னுடைய கண்ணை கொடுத்து தன்னுடைய அன்பையும் பக்தியையும் நிரூபிச்சாரு. பாத்தீங்களா, நம்ம ஒருத்தர் மேல வச்சிருக்கிற அன்பு எதையும் எதிர்பார்த்து இருக்க கூடாது. கடவுள் மேல் நாம் கொள்ளும் பக்தி இப்படிப்பட்டதா இருக்கணும்னு சொல்லி இன்னைக்கு நான் இந்த கதையை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.